நூறு நாள் ஆட்டத்தை ஒரே மேட்சில் ஆடிய தமிழக வீரர் சாய் சுதர்சன் கனவிலும் யோசிக்க முடியாத இன்னிங்ஸை நிஜத்தில் நிகழ்த்தி காட்டிய தமிழக வீரர் அதாவது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது இந்த தொடரை பொறுத்தவரையில் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு சில போட்டிகளை பார்த்தால் இந்திய அணியின் ஆதிக்கம்தான் அதிகமாக இருந்துள்ளது அந்த வரிசையில் சற்றுமுன் நடைபெற்ற மற்றொரு போட்டியிலும் இந்திய அணியின் ஆதிக்கம் என்பது உச்சபட்சமாக அமைந்திருக்கிறது அதுவும் இந்த போட்டியில் தமிழக வீரர் சாய் சுதர்சனின் அதிரடி என்பது கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு இருந்தது ஏனென்றால் இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய சாய் சுதர்சன் நடந்து முடிந்த ஐபிஎல் தொடரில் விளையாடியது போலவே இந்த ஒரு டெஸ்ட் போட்டியிலும் அதிரடியாக விளையாடினார் அதுவும் இவர் ஓப்பனிங் இறங்கி இவர் எதிர்கொண்ட மூன்றாவது ஓவரிலேயே எப்படி மூன்றாவது ஓவரிலேயே அந்த ஓவரில் நான்கு சிக்சர்களை பறக்கவிட்டிருந்தார் வழக்கமாக டெஸ்ட் போட்டிகள் ஒருநாள் போட்டிகள் போன்ற போட்டிகளில் எந்த ஒரு பேட்ஸ்மேனும் களமிறங்கிய உடனே அதிரடியாக விளையாட நினைக்க மாட்டார் விரேந்தர் சேவாக்கை தவிர ஆக அப்படி இருக்கும்போது இந்த ஒரு போட்டியில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய மூன்றாவது ஓவரிலேயே நான்கு சிக்சர்களை விளாசியது என்பது அனைவருக்கும் வியப்பை ஏற்படுத்தியது ஆக அப்போதே தெரிந்துவிட்டது இந்த போட்டியில் சாய் சுதர்சன் ஒரு முடிவோடுதான் களமிறங்கியிருக்கிறார் என்று பின்னர் எதிர்பார்த்தது போலவே இந்த போட்டியில் ஒவ்வொரு ஓவரிலும் குறைந்தபட்சம் இரண்டு மூன்று பவுண்டரிகளை தொடர்ச்சியாக விளாசி வந்தார் சாய் சுதர்சன் பத்தாக்குறைக்கு அவ்வப்போது சிக்சர்களுக்கும் பஞ்சம் வைக்கவில்லை அதுவும் இது ஒரு டெஸ்ட் போட்டி என்பதை மறந்து ஏதோ டி ட்வெண்ட்டி போட்டியில் முன்னூற்றி ஐம்பது ரன்களை சேசிங் செய்வது போல அந்த ஒரு ஃபார்மட்டில் விளையாடிக் கொண்டிருந்தார் சாய் சுதர்சன் மேலும் இவரின் இந்த ஒரு அதிரடியால் இந்த போட்டியில் மட்டும் அதாவது இந்த ஒரே ஒரு இன்னிங்ஸில் மட்டும் இருநூற்றி அறுபத்தி ஐந்து ரன்களை தனி ஆளாக குவித்திருந்தார் சாய் சுதர்சன் அதாங்க ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் நம்ம ஹெட்மேன் ரோஹித் சர்மா இருநூற்றி அறுபத்தி நான்கு ரன்களை உலகின் நம்பர் ஒன் ஹையஸ்ட் ஸ்கோராக நிர்ணயித்திருந்தார் ஆக அந்த இலக்கை இப்போது டெஸ்ட் போட்டியில் முந்தியிருக்கிறார் சாய் சுதர்சன் மேலும் இவரது அதிரடி என்பது இன்னும் குறையவே இல்லை ஆகவே முதல் நாள் இன்னிங்ஸ் முடிந்தபோது இவர் விக்கெட்டையும் இழக்கவில்லை இதனால் கண்டிப்பாக நாளை மீண்டும் தொடரும் இந்த போட்டியில் இந்திய அணி மட்டும் டிக்ளர் செய்யாமல் தொடர்ந்தால் கண்டிப்பாக சாய் சுதர்சன் டெஸ்ட் போட்டியில் ஐநூறு ரன்களை கடந்த முதல் வீரர் என்ற சாதனையையும் படைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது ஆக மொத்தம் இந்த இங்கிலாந்து தொடர் என்பது இந்திய அணிக்கு சவாலாக இருக்கப் போவதில்லை என்பதற்கு இந்திய அணியின் இத்தகைய சமீபத்திய இன்னிங்ஸுகளை உதாரணமாக மாறியிருக்கிறது சரி நீங்கள் சொல்லுங்கள் தமிழக வீரர் சாய் சுதர்சனின் இத்தகைய தொடர்ச்சியான சிறப்பான பர்ஃபாமென்ஸ்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்